பெரிய தோர கண்டாக்கு மகனை பாரு, அவங்க என்ன படிப்பு படிக்கிறாங்கன்னு தேடி பாரு. பெரிய தோர கண்டாக்கு மகனை பாரு, அவங்க என்ன படிப்பு படிக்கிறாங்கன்னு தேடி பாரு. கொழுந்து கொழுந்து என்றது போதும் அம்மா, கொழுந்து கொழுந்து என்றது போதும் அம்மா, ஓ புள்ள படிப்ப துறைக்கெடுத்து கூறு அம்மா. ஏ பெரிய தோர கண்டாக்கு மகனை பாரு, அவங்க என்ன படிப்பு படிக்கிறாங்கன்னு தேடி பாரு. தொழிலாளி பிள்ளைக்கே தேவை படிப்பு, உன் வாக்கை பெற்ற கள்ளனுக்கு எடுத்து சொல்லு. தொழிலாளி பிள்ளைக்கே தேவை படிப்பு, உன் வாக்கை பெற்ற கள்ளனுக்கு எடுத்து சொல்லு. இடத்தை நிரப்பிட தலைமை எதற்கு, இடத்தை நிரப்பிட தலைமை எதற்கு, அது நம்மில் இருந்து வரணும்டா போக சொல்லு. ஏ பெரிய தோர கண்டாக்கு மகனை பாரு, அவங்க என்ன படிப்பு படிக்கிறாங்கன்னு தேடி பாரு.
அம்மம்மா, எந்த ஊரா போனாலும் கந்தோரா மட்டும் போகவே போகாதீங்க.
லாயத்துல எட்டடி காம்பூரா கட்டி, அதன் முன் சுவர கொஞ்சமாக எடுத்து கட்டி. லாயத்துல எட்டடி காம்பூரா கட்டி, அதன் முன் சுவர கொஞ்சமாக எடுத்து கட்டி. கௌரவமா வாழுறோன்னு பீத்தி கொண்டோம், கௌரவமா வாழுறோன்னு பீத்தி கொண்டோம். அந்த நாயும் சிரிக்கும் இந்த பேயும் சிரிக்கும். ஹே பெரிய தோர கண்டாக்கு மகனை பாரு, அவங்க என்ன படிப்பு படிக்கிறாங்கன்னு தேடி பாரு.
அப்படி போய்.
முடியும் முடியும் என்று மகனை படிக்க வை, உன் மகனை விட உனக்கெது வேறு சொத்து. முடியும் முடியும் என்று மகளை படிக்க வை, உன் மகளை விட உனக்கெது வேறு சொத்து.
அம்மனுக்கு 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 அம்மனுக்கு
அரோகரா. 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 அரோகரா.
முடியாத பிள்ளைக்கு கரம் நீட்டு, முடியாத பிள்ளைக்கு கரம் நீட்டு, கோயில் மாலை உன்னை தேடி வரும் கழுத்தை நீட்டு. ஏ பெரிய தோர கண்டாக்கு மகனை பாரு, அவங்க என்ன படிப்பு படிக்கிறாங்கன்னு தேடி பாரு. கொழுந்து கொழுந்து என்றது போதும் அம்மா, ஓம் புள்ள படிப்ப துரைக்கெடுத்து கூறு அம்மா. ஏ பெரிய தோர கண்டாக்கு மகனை பாரு, அவங்க என்ன படிப்பு படிக்கிறாங்கன்னு தேடி பாரு.
சொன்னதெல்லாம் நல்லா புரிஞ்சுச்சா?
பச்சை மலை தோட்டத்தில நான் பிறந்தேங்க, கச்சேரியில தேடி பார்த்தா பேரும் இல்லைங்க. என் கெதியே இக்கெதியா இருக்கும் போது என் பாட்டேன் பூட்டேன் பதிவை தேடி எங்க போறது? ஈரமுள்ள நெஞ்சத்தோடு தீர யோசிங்க, கொஞ்சம் பாரபட்சம் இல்லாமலே பகிர்ந்து பாருங்க. நாங்க பிறக்கிறதும் இறக்கிறதும் இங்கேதானுங்க, இப்போ இருக்கிறதும் இறக்கிறதும்.